பொறி, எலிப்பொறி. காலையில் எழுந்ததுமே அம்மா கத்தி கொண்டிருந்தாள். நான் சொல்லுத எந்த மனுஷாலும் கேட்குதே இல்லை, என்ன ஒரு பொம்மநாட்டியாவே நினைக்குதே இல்லை. மோதி கிடக்குதானல்ல ஒவ்வொரு ஆளும் நினைக்கிறதானுவ. எனக்கு உடனே அம்மா கத்தலுக்கான விசேஷம் புரிந்தது. அவள் அறையில் 4 நாட்களாக எலி தொல்லையாம். அலுவலகத்திலிருந்து வரும்பொழுது எலிப்பாசானம் வாங்கி வரும்படி சொல்லியிருந்தாள். எனக்கு ஞாபக மறதி கொஞ்சம் ஜாஸ்தி. வயது 40 கடந்து விட்டாலே இப்படித்தான். போன வாரம் ஆஃபீஸ் கோப்புகளை வீட்டுக்கு எடுத்து வந்ததும் இந்த ஞாபக மறதியில் அடங்கும். அவசரமாக குளியல் முடித்து டிஃபன் சாப்பிடும் பொழுது என் மனைவிக்கு ஏதோ பிரச்சனை. முகத்தை உம்மென்று வைத்து கொண்டிருந்தாள். ஏ நாச்சியம்ம, ஏதும் மனசில் வச்சுக்காத, உடஞ்ச தேங்காய் மூடி கணக்காயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லு. என்னை முகத்துக்கு நேரே ஒரு தரம் பார்த்து முந்தானையால் மூக்கை துடைத்தாள். எனக்கு 3 இட்லியுடன் வறுத்த துவரம்பருப்பு மிளகாய் சட்னி வைத்தாள். இந்த வகையான டிஃபன் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்பது என் மனைவிக்கு நன்கு தெரியும். ஏதோ காரியம் நடந்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாள் என்பது மட்டும் புரிந்தது. ஏனுங்க, நாகர்கோயிலுக்கு ஒரு பாட்டம் போயிட்டு வந்தால் தேவையில்ல, நம்ம மங்களா கண்ணிலே இருக்குதா? எனக்கு ஆத்திரத்தின் உச்ச வரம்பு நிலையை அடையும் முன்பே என் மனைவி சமையல் கட்டுக்குள் நுழைந்து விட்டிருந்தாள். தீபாவளிக்கு என் மகள் மங்களா வந்திருந்த போது மாப்பிள்ளைக்கு அலுவலகம் செல்ல டூ வீலர் வேண்டும் என்று கேட்டிருந்தாள். அவளுக்கு கல்யாண சீர்கொடுத்த வகைராக்களில் ஒரு கைனடிக் ஹோண்டாவும் உண்டு. அது 4 வருஷம் ஓடிய பழைய வண்டியானதால் இன்று மாப்பிள்ளைக்கு புதிய டூ வீலர் தேவைப்பட்டிருக்க வேண்டும். கல்யாணத்துக்கு கொடுத்த சீர்சனத்திகளுக்கு ஏற்பட்ட கடன் முடிந்த திருப்தியில் என் தலையில் முன்தலை வழுக்கை போக மீதமிருந்த பின்னந்தலையும் பிளே கிரவுண்டாக முடிவெடுத்தது. இப்போது லோனில் டூ வீலர் வாங்க வேண்டுமென்றால் பிராணனை விட வேண்டி வரும். மகளை பற்றிய சிந்தனையில் சாயந்தரம் எலிப்பாசானம் வாங்க மறந்திருப்பது அம்மா புலம்பலில் நன்கு புரிந்தது. அவளுடைய பகவத்கீதை, மகாபாரத புத்தகங்கள் எலிக்கு நொறுக்கு தீனி ஆகிவிடும் என்ற கவலை. என் கண்ணில் இதுவரைக்கும் வீட்டுக்குள் எலி வந்து போன தடயம் எதுவும் தெரியவில்லை. அன்று இரவு நடு சாமத்தில் ஏதோ ஒன்று குறுகுருவென என் மீது ஏறி ஓடியது போன்ற ஒரு உணர்வு. எழுந்து லைட்டை போட்டு பார்த்ததும் ஒன்றும் புலப்படவில்லை. ஓஹோ, எலியாரின் விளையாட்டு என ஊர்ஜிதமாகிவிட்டது எனக்கு.
மறுநாள் காலையில் எதிர்த்த வீட்டு வக்கீல் குமாஸ்தா ராமகணேசனை முக்கிய ஃபைல் ஒன்றை எலிக்கு இரையாக்கிவிட்டிருந்தார். இதற்கு காரணம் பக்கத்தில் நெடுநாட்களாக பூட்டி கிடக்கும் லட்சுமி வீடுதான் என்று ஆணித்தரமாக சொன்னாள் ராமகணேசனின் இல்லாள் பர்வதம். அந்த வீட்டுக்குள்ளேதான் ஏதோ ஒரு எலி தம்பதி தனது இனப்பெருக்கத்தை துவக்கி பல்கி பெருகி குடும்பம் நடத்துவதாக பர்வதம் வாக்குமூலம் கொடுத்தாள். லட்சுமிக்கு திருமணமாகி 2 வருடம் கூட பூர்த்தியாகாத நிலை. கணவனிடம் தீராத குடிப்பழக்கம், சீட்டாட்டம் என்று தரிகட்டு திரிந்தவனை திருத்த முடியாத 20 வயசு. பாவம், அவனுக்கு மிதமிஞ்சியபடி வயிற்றை துளைகள் செய்து கசிய வைத்தது. திடுதிப்பென ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் லட்சுமி புருஷனுக்கு வயிற்றுக்குடல் கால்பாகம் நறுக்கப்பட்டு ஆபரேஷன் செய்யப்பட்டது. கட்டுமஸ்தான உடல் விளக்கு திரி போல மெலிந்தது. இருந்தும் சோமபானம் அவனை விடவில்லை. தெருமுனையில் உள்ள பால்வாடியில் லட்சுமி குழந்தைகளுக்கு சோறாக்கி போடும் ஆயாவாக ஆனாள். அரிசி, பருப்பு, எண்ணெய் என்று அவள் தேவைக்கு அந்த வேலை உகந்ததாக இருந்தது. வீட்டில் இருக்கும் பாத்திரங்களை விற்று குடித்து விட்டதாக ஒரு நாள் லட்சுமி என் மனைவியிடம் புலம்பியது நினைவிருக்கிறது. அன்று இரவே ஒப்பாரி சத்தம் கேட்டது. லட்சுமி தான் அழுது ஆர்ப்பரித்தாள். புருஷன் குடித்துவிட்டு பாளையங்கோட்டையில் ஏதோ ஒரு கடைவாசலில் தூங்கிய போது சரக்கு லாரி ஒன்று ஏறி இறங்கி இறந்து கிடந்தானாம். ஒரு டெம்போ வண்டியில் அவனது சடலம் வந்து சேர்ந்தது. அவனை அடக்கம் செய்ய கையோடு வீட்டை பூட்டிவிட்டு தூத்துக்குடிக்கு அவள் பிறந்த வீட்டுக்கு போய்விட்டாள். இது நடந்து 6 மாதம் ஆகிவிட்டிருந்தது. அதுவரையில் அந்த வீடு பூட்டியபடியே தான் இருந்து கொண்டிருந்தது. வீட்டுக்காரர் நேற்று டூலெட் போர்டையும் மாட்டிவிட்டார். பாவம் லட்சுமி இப்போது வீட்டை காலி பண்ண வந்தாலும் வீட்டுக்கு கொடுத்திருக்கும் அட்வான்ஸ் கழித்து வாடகையும் 2 மாதம் தர வேண்டி வரும். இப்போது எலிப்பொறியில் தேங்காய் சுட்டு வைத்து எலி பிடிக்கும் உத்தியோகம் அம்மாவுக்கு கிடைத்தது. மறுநாள் அதிகாலையிலேயே வாசலில் மினி லாரி ஒன்றில் லட்சுமி வீட்டு ஜாமான்களை ஏற்றி கொண்டிருந்தாள். இந்த சம்பவத்திற்கு உபயமாக இருந்தது ராமகணேசனின் மனைவி பர்வதம் என்றால் மிகையில்லை. இப்போது நூற்றுக்கணக்கான எலிகள் எங்கள் வீட்டிலும் ராமகணேசன் வீட்டிலும் புது குடித்தனம் வந்துவிட்டன. லட்சுமி இருந்த இடம் இப்போது வெறிச்சோடி கிடந்தது. என் மனைவி மகள் வீட்டுக்கு புறப்பட்டு போய்விட்டாள். ஏனோ லட்சுமியும் என் மகளும் மாறி மாறி நினைவில் வந்து வந்து போகின்றனர். என் மனைவி வந்ததும் நானும் ஒரு பாட்டம் மகள் வீட்டுக்கு போய் வந்தால் தேவலை. முதலில் மாப்பிள்ளைக்கு 2 வீலர் லோன் வாங்க வேண்டும். என்னுடன் அம்மா வரமாட்டாள். அவளுக்கு நிறைய வேலை இருக்கு. எலிகளை கொல்லும் புதிய உத்தியை யோசித்து கொண்டிருப்பாள்.